அனைவருக்கும் வணக்கம். நாம் மும்மூர்த்திகளின் மொத்த அவதாரமாக விளங்கிய விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய திவ்ய சரித்திரத்தையும் அவர்களால் அருளி செய்யப்பட்ட காலஞானம் என்கிற நூலையும் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கந்திமல்லையப்பள்ளி என்கிற ஊரிலே சென்று பல காலம் தங்கியிருந்து யோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கும்படியாக இறை சித்தத்தால் உபதேசிக்கப்பட்ட வீரபிரம்மம் கந்திமல்லையப்பள்ளியிலே வாழ்ந்திருந்தார். காலப்போக்கிலே அந்த ஊர் மக்களுக்கு மத்தியிலே வீரபிரம்மம் மிகவும் பிரபலமான ஒருவராக மாறிவிட்டார். வீரபிரம்மத்தினுடைய வார்த்தைகளை தினசரி கேட்பதை அந்த ஊர் மக்கள் பாக்கியமாக கருதினார்கள். வீரபிரம்மத்தினுடைய புகழையும் கீர்த்தியையும் கேள்விப்பட்டு பல ஊர்களிலே இருந்து பலரும் வீரபிரம்மத்தை தேடி வந்து தரிசித்து ஆசி பெற்று செல்லக்கூடிய நிலை என்பது அங்கே ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையிலே வீரபிரம்மம் மறுபடியும் தேசாந்தரமாக பல ஊர்களுக்கும் சென்று வர வேண்டும் என்று விரும்பினார். அப்படி விரும்பிய அவர் பல பல ஊர்களுக்கு செல்லும்போது தெய்வீகமாக வீரபிரம்மத்திற்கான வாழ்க்கை துணையை அடைய வேண்டிய காலம் கூடி வந்தது. ஆந்திர சீமையிலே உள்ள பெத்த கொமர்லா என்கிற ஒரு ஊரிலே சிவகோட்டையா என்கிற பெயரிலே ஒரு பெரிய சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் விஸ்வபிராமண குலத்தைச் சேர்ந்தவர். குலத்தொழிலாக இருக்கக்கூடிய பொற்கொள்ளர் என்கிற வேலையை செய்து வந்தார். அந்த பகுதி மக்களுக்கு மத்தியிலே நல்ல மதிப்பும் நீதியும் நேர்மையும் கொண்டு வாழ்ந்திருந்தார். அவருக்கு காத்தியாயினி என்கிற பெயரிலே தர்மபத்தினி ஒருவர் வாய்த்திருந்தார். மகா பதிவிரதையான அவர் கணவனுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளிலும் சிவத்தொண்டிலும் மிகவும் ஆர்வம் காட்டி வாழ்ந்திருந்தார். இருந்தும் கூட இந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த நிலையை குறித்து கவலையுற்ற அவர்கள் இறைவனை வேண்டி தங்களுக்கு நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தபடியாக ஒரு நாள் அயர்ந்து உறங்கும் போது சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய தர்மபத்தினியாகிய மகாலட்சுமி அவர்களுடைய கனவிலே தோன்றி, நானே உங்களுக்கு மகளாக வந்து பிறப்பேன், உங்களுடைய புத்திர இச்சையை தீர்த்து வைப்பேன் என்று வாக்கருளினார்கள்.
அதேபடியாகவே அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு கோவிந்தம்மா என்ற பெயரைச் சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்த்தும் வந்தார்கள். காலம் உருண்டோடியது. கோவிந்தம்மா புஷ்பவதியாகி நல்ல பக்குவம் பெற்ற வயது நிழலாக வளர்ந்திருந்தார். தன் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்து அவள் வாழக்கூடிய சுபிட்சமான வாழ்க்கையை கண்ணார காண வேண்டும் என்று சிவகோட்டையாவும் காத்தியாயினியும் விரும்பினார்கள். அந்த நிலையிலே தெய்வீக குழந்தையாக பிறந்திருந்த கோவிந்தம்மா, அம்மா, ஸ்ரீமன் நாராயணன் இந்த பூவுலகத்திலே அவதரித்திருக்கிறார். அவரே என்னை திருமணம் செய்வதற்காக வருவார். எனவே என்னுடைய திருமணத்தை பற்றி நீங்கள் வருந்த வேண்டாம் என்று கூறி அருளினார். இந்த வார்த்தைகளை கேட்ட சிவகோட்டையா காத்தியாயினி தம்பதிகள் மிகவும் மனமகிழ்ந்தார்கள். பெத்த குமர்லா என்கிற அந்த ஊருக்கு வீரபிரம்மம் வந்து சேர்ந்தார். வீரபிரம்மம் வந்திருப்பதை தெய்வீகமாக கோவிந்தம்மாவும் உணர்ந்து கொண்டு விட்டார். கோவிந்தம்மா தினசரியும் சிவாலயத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்து பல நாழிகை காலத்திற்கு நிஷ்டையிலே இருப்பது வழக்கம். அப்படி நிஷ்டையிலே அமர்ந்திருந்த போது சிவப்பழமாக வீரபிரம்மம் அவர்களை கண்டு இதுவரையிலும் தன்னை ஆட்கொள்ளாமல் காக்க வைத்திருந்த ஸ்ரீமன் நாராயணன் வந்துவிட்டார் என்று கருதினார். இவருடைய திருவடிகளில்தான் நாம் இணைய வேண்டும், இவரே நமக்கான மணவாளன் என்பதையும் தேர்ந்தெடுத்தார். அவர் தீர்மானித்தபடியாகவே வீரபிரம்மமும் அந்த ஊருக்கு வந்து சேர்ந்தது ஸ்ரீமன் நாராயணனாக அவதாரம் எடுத்து வந்திருக்கக்கூடிய வீரபிரம்மத்தின் திருவிளையாடல் என்பதையே நாம் இங்கே கருத வேண்டியிருக்கிறது. சுவாமிகள் வீரபிரம்மமாக மாறிய பிறகு அந்த பெத்தகுமர்லா என்கிற ஊரிலே வந்து சில காலம் தங்கியிருந்தார். அப்படி தங்கியிருந்த சுவாமிகள் ஆலயத்திலேயும் அருகிலே இருக்கக்கூடிய நதிப்புறத்திலேயும் அவ்வப்போது செல்வதற்காக சிவகோட்டையாவின் இல்லத்தை தாண்டியே செல்ல வேண்டியிருந்தது. அப்போதெல்லாம் சுவாமிகள் நீராடுவதற்காக ஆற்றுக்கு செல்லும் போதும் ஆலயத்திற்கு செல்லும் போதும் கோவிந்தம்மாள் பேருவகையோடு அவருடைய காட்சியை கண்ணார கண்டு தரிசித்தபடியாக இருப்பார். ஒரு நாள் சுவாமிகள் ஆலயத்தை சேர்ந்த வெளி மண்டபத்திலே அமர்ந்திருந்த போது அந்த ஊரிலே மரணமடைந்த ஒருவனை அந்த ஊர்வாசிகள் அடக்கம் செய்வதற்காக ஊர்வலமாக கொண்டு சென்றார்கள். சுவாமிகள் அமர்ந்திருந்த மண்டபத்தின் வழியாக அவர்கள் சென்றார்கள். அப்போது சுவாமிகள், அடடா, என்ன இது, உயிரோடு இருக்கக்கூடிய ஒருவனை இப்படி ஏன் பிணமாக ஆக்கி கொண்டு செல்கிறீர்கள், இது என்ன அநியாயம் என்று கேட்டார்.
இதை கேட்டதும் அங்கே இருந்தவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த ஆள் ஏதோ பைத்தியம் போல இருக்கிறது. இறந்தவனை நாம் அடக்கம் செய்வதற்காக கொண்டு செல்கிறோம். அப்படி இருக்கும்போது இறந்தவனை உயிரோடு இருக்கிறான் என்று இவன் சொல்லுகிறானே, நிச்சயமாக இந்த ஆளுக்கு பித்துத்தான் பிடித்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லி வீரபிரம்மத்தை பலவாறாக ஏசியும் பேசியும் நையாண்டி செய்தும் கூக்குரலிட்டார்கள். அப்போது சுவாமிகள், செத்த பிணத்திற்கும் சாகப்போகிற பிணத்திற்கும் விளக்கம் தெரியாதவர்கள் நீங்கள், பித்து எனக்கா உங்களுக்கா என்பதை இப்போது புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த இடத்திலேயே இந்த பித்தனை தேடி நீங்கள் ஓடி வரக்கூடிய நிலை ஏற்படும் என்றும் சொல்லி வீரபிரம்மம் சொன்னவற்றையெல்லாம் மதிக்காத அவர்கள் வழக்கம் போல அவரை ஏசியபடியாகவே தாரை தப்பட்டை முழங்க சவ ஊர்வலத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். சுடுகாடு சென்று சேர்ந்த சவ ஊர்வலம் பிணத்தை கீழே இறக்கி வைத்த மாத்திரத்திலே சவமாக கிடந்தவன் சட்டனை எழுந்து அமர்ந்து தூக்கத்திலிருந்து எழுந்ததைப் போல கண்களை துடைத்து கொண்டு, நான் எப்படி இங்கே வந்தேன், என்ன இதெல்லாம், என்னை ஏன் பாடை கட்டி தூக்கி வந்தீர்கள் என்றெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டான். இதை கண்ட ஊர் மக்கள் அரண்டு போனார்கள். வியப்பும் மகிழ்ச்சியும் மேலிட்டது. இறந்தவன் மறுபடியும் உயிர் பெற்று விட்டானே, இது என்ன அதிசயமாக இருக்கிறது என்று கண்டு பயந்தும் போனார்கள். அந்த அளவிலே வீரபிரம்மம் சொல்லியது அவர்கள் நினைவுக்கு வர எல்லோருமாக சுவாமிகளை தேடி ஓடினார்கள். அவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கி, சுவாமி, தங்களுடைய பெருமை தெரியாது தங்களை நாங்கள் ஏளனமாக பேசிவிட்டோம், எங்கள் குற்றங்களை மன்னியுங்கள் என்று மன்றாடியும் கேட்டார்கள். அப்போது சுவாமிகள், பித்தர்களாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே பித்தர்களாக பிறந்து பித்தர்களாக வாழக்கூடிய நீங்கள் எல்லாம் என்னை பித்தன் என்று சொல்லியது உங்களுக்கு இருக்கக்கூடிய அகங்காரத்தை குறிக்கிறது. இந்த பித்தத்தை விட்டுவிடுங்கள். ஆன்மீகத்திலே உண்மையான நாட்டம் ஏற்பட்டு பக்தியிலே நீங்கள் ஈடுபட்டால் இப்படிப்பட்ட குழப்பம் என்பது உங்களுக்கு ஏற்படாது என்றெல்லாம் சொல்லி ஆனானப்பட்ட சங்கரனையே பித்தன் என்றுதான் எல்லோரும் அழைத்தார்கள். அப்படி இருக்க என்னை நீங்கள் பித்தன் என்று அழைத்ததிலே அதிசயம் ஒன்றும் இல்லை, இதை பற்றி நான் பெரிதாக வருந்தவும் இல்லை என்று வீரபிரம்மம் அவர்களுக்கு மறுமொழி சொன்னார். இந்த நிகழ்ச்சியை பற்றிய செய்தி அக்கம் பக்கத்தில் இருந்த ஊர்களுக்கெல்லாம் பரவிவிட்டது. பெத்தகுமர்லா கிராமத்திலே ஒரு யோகி வந்திருக்கிறார். அந்த யோகி இறந்தவரை உயிரெழுப்பி விட்டார், மிகப்பெரிய மகா யோகி மகான் என்றெல்லாம் ஊர் ஊராக வீரபிரம்மத்தினுடைய இந்த மகத்துவம் சொல்லப்பட்டது. அது காரணமாக ஒவ்வொரு நாளும் அவரை சந்திப்பதற்காக வரக்கூடிய மக்கள் கூட்டம் என்பது அதிகரித்தபடியாகவே இருந்தது. உயர்ந்த சிவபக்தராக இருந்த சிவகோட்டையா சிவாலயத்திலே ஒரு தபஸ்வி இருப்பதை அறிந்து முறையாக சுவாமிகளை கண்டு தரிசித்து வர வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். அப்போது இறந்தவனை அவர் எழுப்பிவிட்டார் என்ற செய்தி தெரிய வரவே சிவகோட்டையாவுக்கும் தன் தர்ம பத்தினியுடன் கோயந்தம்மாளிடம் சென்று சுவாமியை தரிசித்து நின்றார்கள். சுவாமி, நாங்கள் நாளை நடப்பதை அறியாத சாதாரண மனிதர்கள், அஞ்ஞானவயப்பட்டு இருந்திருக்கிறோம். எனவே எங்களுடைய குற்றங்களை நீங்கள் மன்னிக்க வேண்டும்.
மனிதர்கள் தாங்கள் செய்யக்கூடிய அகங்காரமான காரியத்தின் மூலமாக மேலும் மேலும் பாவச்சுமையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஊர் மக்கள் செய்த தவறுகளுக்காக அவர்களை மன்னியுங்கள் என்றெல்லாம் பலவாறு மன்றாடி வீரப்பிரம்மத்தை வணங்கினார்கள். அதன் பிறகு அவரை தரிசித்த மன நிம்மதியோடு வீடு திரும்பிய சிவகோட்டையா, கோவிந்தம்மா மற்றும் அவருடைய தாயாகிய காத்தியாயினி ஆகியோர் வீட்டுக்கு சென்றது முதலாக வீரப்பிரம்மத்தின் அந்த அழகான உருவம் அவர்கள் மனதை விட்டு நீங்காமலேயே இருந்தது. வீடு திரும்பிய சிவகோட்டையா சாமிகளை புகழ்ந்து பேச ஆரம்பித்தார். தன் மனைவி மக்களை அழைத்து, உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா? கோவிந்தம்மாவின் விருப்பப்படி அவளுக்கு இந்த சுவாமிகள்தான் மணாளனாக ஆகப் போகிறார் என்பதை சிவகோட்டையா புரிந்து கொண்டு வீட்டிலே உள்ளவர்களுக்கு விளக்கத்தை எடுத்துச் சொன்னார். தந்தையே, சுவாமிகளின் திருவாயிலிருந்து காரணமில்லாமல் எந்த சொற்களும் உதிராது என்பது என்னுடைய நம்பிக்கை. எனவே நான் சுவாமிகளை சென்றடைய வேண்டும் என்று சொன்னாள். அப்படிப்பட்டால் உன்னுடைய மனத்திலும் கூட அவரை மணக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறதோ என்று கேட்டார். ஆம், எனக்கும் அவர்தான் என்னுடைய மணவாளன் என்பதை உறுதியாக என்னுடைய உள்மனம் சொல்லுகிறது என்று சொன்னார். இதை கேட்டுக்கொண்டு விட்ட சிவகோட்டையா மகளின் விருப்பத்திற்கிணங்க கோவிந்தம்மா விரும்பிய, கோவிந்தம்மா மனதிலே தோன்றிய ஸ்ரீமன் நாராயணன் அவதாரம் நிச்சயமாக வீரபிரம்மமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அவரை எப்படியாவது சம்மதிக்க வைத்து தன்னுடைய மகளை அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதை விரும்பினார். மேலும் இதை சொன்ன மாத்திரத்திலே ஆரம்பத்திலே அவர்களுக்கு தயக்கமும் தடுமாற்றமும் ஏற்பட்டது. நம் மகள் நலமாகத்தானே இருந்தாள், திடீரென்று நம் மகளுக்கு ஏதும் பித்து பிடித்து விட்டதா? அந்த வீரபிரம்மம் என்று அழைக்கப்படக்கூடியவர் சன்னியாசியாக இருக்கிறார். ஒரு சன்னியாசியை எப்படி இவள் திருமணம் செய்ய முடியும்? இவள் விரும்பினாலும் அந்த சன்னியாசி இவளை மணக்க சம்மதிக்க வேண்டுமே என்றெல்லாம் பலவாறு குழப்பத்திற்கு ஆளானார்கள். செல்லமாக ஆசையாக வளர்த்த தங்களுடைய மகளை காடுமேடுகளை சுற்றித் திரியக்கூடிய ஒரு சன்னியாசிக்கு எவ்வாறாக திருமணம் செய்து வைப்பது என்பது புரியாது குழப்பத்திலும் ஆழ்ந்தார்கள். ஒரு வேளையிலே மகளின் விருப்பத்திற்காக வீரபிரம்மத்திற்கு தன் மகளை திருமணம் செய்து வைக்கலாம் என்று தோன்றினாலும் மறுவினாடியே அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டு, இல்லை இல்லை, இப்படிப்பட்ட ஒரு சன்னியாசிக்கு எப்படி நாம் நம் மகளை திருமணம் செய்து கொடுப்பது என்று குழம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாதபடியாக தடுமாற்றத்திற்கு ஆளானார்கள். அதன் பிறகு ஒரு வாராக சிவகோட்டையா மற்றும் காத்தியாயினி தம்பதிகள் மகளுடைய விருப்பத்திற்கிணங்க கோவிந்தம்மாவை வீரபிரம்மத்திற்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். வீரபிரம்மத்திடம் சென்று இதை பற்றி பேசிய போது, இது இறைவனின் சித்தம் என்றால் அப்படியே நடக்கட்டும் என்கிற முடிவுக்கு அவரும் வந்திருந்தார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
அதன் பிறகு வீரபிரம்மம் அவர்கள் ஊர் மக்களுடைய ஆசியோடும் சிவக்கோட்டையா காத்தியாயினி தம்பதியருடைய ஆசியோடும் தன்னுடைய உண்மையான பத்தினியாகிய மகாலட்சுமியின் அவதாரமான கோவிந்தம்மாவை கரம் பற்றினார். அவர்களுடைய திருமணம் என்பது நல்லபடியாக நடந்து முடிந்தது. சில காலம் அங்கே தங்கியிருந்து அங்கிருந்த மக்களோடு அளவலாவி அவர்களுக்கு ஞானோபதேசத்தை செய்து வந்திருந்த வீரபிரம்மம் தன் மனைவியோடு பெத்த கொமர்லாவை விட்டு கந்திமல்லைய பள்ளிக்கு குடிபெயர்ந்தார். அருமை சகோதர சகோதரிகளே, வீரபிரம்மம் ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரம் என்பதாக அவரே அறிவித்திருந்தார். நாராயணன் எப்போதெல்லாம் இந்த பூமண்டலத்திலே அவதாரம் எடுக்கிறாரோ அப்போதெல்லாம் அவருடைய தர்மபத்தினி மகாலட்சுமி பெண்ணாக அவதாரம் செய்து அவரை திருமணம் செய்து கொள்வது என்பது வழக்கமான ஒன்றுதான். அதன்படியாகவே ஸ்ரீமன் நாராயணன் வீரபிரம்மமாக அவதரித்திருக்க அன்னை மகாலட்சுமி கோவிந்தம்மாவாக அவதாரம் செய்து அவரை கரம் பற்றினார். இருவருடைய விவாகம் இனிதே நிறைவேறியது. திருமணத்திற்கு பிறகு இருவரும் இணைந்து பெத்த குமர்லாவை விட்டு நீங்கி அவர்கள் வாழ்ந்திருந்த ஊராகிய கந்திமல்லைய பள்ளிக்கு சென்றார்கள். அடுத்து வீரபிரம்மத்தின் வாழ்க்கையிலே நடந்த விடயங்களை எல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.